நம்ம 21 நாள் சேவல் தயார் வீடியோவில் இன்றைக்கி 5வது நாள் வீடியோ. இந்த 5வது நாள் வீடியோவில் என்னெல்லாம் பண்ணலாம், எப்படிலாம் நம்ம தயார் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்துருவோம். அதுக்கு முன்னே நம்ம என்ன தான் தயார் பண்ணாலும் ஃபஸ்ட்டு நம்ம சேவலுடைய கண்டிஷனை நம்ம அப்சர்வ் பண்ணிக்கணும். இப்போது நான் சொல்லக்கூடிய ஒரு மெத்தடில் சேவல் வந்து நல்லா ஃபிட்டாகிற சேவலை நீங்கள் ரொம்ப பொல பொலன்னு ஆக்கிவிட்டாலும் அது சேவல் பறக்காது. அதனால் இப்போ நீங்கள் ஒரு சேவலை நீங்கள் தான் அதனுடைய பக்குவம், அதனுடைய சண்டை வியூகம், அதனுடைய உடல் கட்டமைப்பு எப்படிலாம் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் தான் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி தயார் பண்ணணும். இப்போ தயார்னால் அது ஒரு ப்ரொசீஜராக, இப்போ ஒரு ஃபார்முலா இருக்குன்னா அந்த ஃபார்முலா தான் நம்ம ஒரு தயார் முறை. அந்த ஃபார்முலாவில் நான் நம்பர்ஸை என்ன வேணால் போட்டுக்கலாம். அந்த நம்பர்ஸ் பார்த்தோன்னா உங்கள்கிட்ட இருக்கிற சேவல், அந்த சேவல்ஸ் வந்துட்டு ஒரு சேவல் பார்த்தா டபுள் ஃபிட்டில் இருக்கலாம், இன்னொரு சேவல் பார்த்தா ஒரு ஃபிட்டில் இருக்கும். ஆனால் அந்த சேவல் பார்த்தா தயாரில் பண்ணும்போது ஒரு 1.5 ஃபிட்டு 2 ஃபிட்டில் இருக்குன்னா நல்லா ஃபுல்லாக லோடு தீனி ஏற்றிட்டே நல்லா வேலை வாங்கிக்கலாம். அந்த மாதிரி சேவலுக்கு நல்லா முட்டையை அவிச்சு முட்டையும் கொடுக்கலாம். பச்சை முட்டையை நீங்கள் காலையில் கொடுத்த விட மதியம் அந்த 11 மணி டைமில் வந்து ரெண்டு முட்டை அந்த வெள்ளைக்கரு மட்டும் கொடுக்கலாம். அந்த மாதிரி முட்டைக்கு தினமும் ஒரு 10 டேஸ் கொடுத்தனா நல்லா கொஞ்சம் உடம்பு ஏறிக்கும். உடம்பு ஏறிட்ட பிறகு அந்த ரெண்டாவது வாரத்துக்கு மேலே நல்லா கொஞ்சம் டைட் பண்ணிவிட்டு அது ஒரு மெத்தடில் நம்ம தயார் பண்ணால் நல்லா செம்ம ரிசல்ட் கிடைக்கும். அதுபோல் நான் ஒரு தயார் வீடியோவை நான் பழைய சேனலில் போட்டிருக்கேன், தும்மர்னு சொல்லிட்டு ஒரு சேவல். அது முடிஞ்சால் அதனுடைய லிங்க் நான் இந்த வீடியோவில் போடுறேன். அதுவே இப்போ 2.5 ஃபீட் இருக்கும்போது சேவலை அதை நல்லா டைட் மட்டும் பண்ணால் போதுன்னா உணவு வந்து கரெக்டாக கொடுத்துருவோம். எந்த இடத்துலையுமே வந்து அதிகமாக கொடுத்துட்டு நம்ம வேலை வாங்காமல் விட்டுறக்கூடாதுங்க, சரிங்களா? அதுபோல் நண்பர்கள் எல்லாமே வந்து நிறைய கேள்விகள் கேட்குறீங்க. கண்டிப்பாக நல்லா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா ஒவ்வொரு வீடியோக்கும் ஒவ்வொரு மாதிரியான கேள்விலாம் கேட்குறீங்க. கண்டிப்பாக அந்த கேள்விக்கு நான் உங்களுக்கு அங்கேயே பதில் சொல்லிகிட்டு இருக்கேன். சப்போஸ் மிஸ் ஆகிடுச்சுனாலும் நான் அடுத்தடுத்த வீடியோவில் அந்த கேள்விக்கான பதில்களை சொல்லிகிட்டு இருக்கேன், சரிங்களா? அதனால் வீடியோவை முழுசாக பார்த்துட்டு வாங்க. இந்த 4 நாள் வீடியோவும் பார்க்காம இதை பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு எந்த ஒரு பயனுமே இல்லை. அதனால் அந்த 4 நாள் வீடியோவும் கொஞ்சம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த 5வது நாள் வீடியோவை பாருங்கள், நல்லா பிடிச்சிருக்கும். ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் 21 நாள் சேவல் தயார் வீடியோவில் 5வது நாள் என்னென்னலாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு நல்லா ஒரு ஃபுல் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னே நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இல்லைனா ரொம்ப நாளாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு வீடியோ பார்த்துட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருப்பீங்க. அவங்களுக்கு இந்த பொண்ணான ஒரு கோரிக்கை, உங்கள் பொண்ணான கையை தூக்கி அந்த சப்ஸ்கிரைபில் தட்டி விட்டுட்டு பெல் ஐக்கனை அழுத்திக்கங்க. ஏன்னா நான் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினச்சி தான் நீங்கள் இந்த வீடியோவை பார்ப்பீங்க. அதனால தான் இந்த அளவுக்கு சொல்கிறேன். வீடியோவை யார் பார்த்தாலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வீடியோ உங்களுக்கு புரியும், பிடிக்கும். எப்பயும் போல் நார்மலாக இன்றைக்கி 5வது நாளில் சேவலை கையில் எடுக்கிறீங்க. உங்களுக்கு தகுந்த நேரத்துக்கு நீங்கள் எடுத்துக்கங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு 9 மணிக்குள்ளவே எடுத்துருங்க சேவலை கையில் எடுத்துகிட்டு நேற்று 4வது நாள் சேவலை போட்டு செம்மையாக கசக்கிருப்பீங்க. ஏன்னா 3வது நாளில் சேவலை ஃப்ரீயாக விட்டு நீச்சலை போட்டு சேவலுடைய மசில்ஸ்லாம் வந்து லூஸ் பண்ணி விட்டுருப்பீங்க. இன்றைக்கி 4வது நாளில், நேற்று 4வது நாளில் ஃபுல்லாக கசக்கி எடுத்து சொல்லியிருப்பேன். என்னென்னலாம் அந்த தர கஷ்டம், கழுத்து உருட்டுறதுன்னு சொல்லிட்டு போட்டு உங்களை கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரமாக சேவல் கூட இருக்க சொல்லியிருப்பேன் ஈவினிங்கில். ஸோ அதெல்லாமே நீங்கள் பண்ணிவிட்டு நைட்டு ஃபுட்டு கொடுத்துட்டு சேவலை நீங்கள் காலையில் நீங்கள் அஞ்சாவது நாள் காலையில் எடுக்கும்போது நீங்கள் கையை எடுத்து போய்ட்டு இறப்பையில் வச்சு பாருங்கள், நல்லா சேவல் ஃபுல்லாகவே செரிமானம் ஆகிடும். அது மாதிரி செரிமானம் ஆகிறது தான் நான் சின்ன சின்ன டிப்ஸ்லாம் சொல்லிகிட்ருக்கேன். அதெல்லாம் நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு வந்தால் உங்களுக்கு அது புரியும். செரிமானம் ஆன பிறகு சேவலுக்கு நீங்கள் நல்லா சேவல், நம்ம சேவல் வந்து நல்ல கண்டிஷனில் தயாரி எடுத்துச்சுன்னு சொல்லிட்டு நம்பலாம். இப்போது அஞ்சாவது நாளில் கையில் எடுக்கிறீங்க. எடுத்துகிட்டு நல்லா பொறுமையாக சளியை தட்டி எடுத்துகிட்டு முகம் கழுவிட்டு லைட்டாக உள்ளுக்கு தண்ணி கொடுத்துட்டு சேவலை அப்படியே பொறுமையாக லைட்டாக தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விட்டு இன்றைக்கி அஞ்சாவது நாளில் என்ன பண்ண போகிறீங்கன்னா, ரொம்பலாம் தேய்க்காதீங்க, சும்மா கை பார்க்காதீங்க. சும்மா அதை சேவலை வந்து ஒரு வார்ம் அப் பண்ணுற மாதிரி லைட்டாக ரெக்கையை தொடலாம் தேய்ச்சி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் சேவலை வந்து ஃப்ரீயாக விட்டுடுங்க. அதான் சொல்கிறேன்ல, இப்போ நீங்கள் வந்து அந்த தண்ணி கொடுக்கும்போதே ஒன்று சேவலுக்கு நீங்கள் வெயிட் ஏற்றுற மாதிரி இருந்தால் அந்த முட்டை பச்சை முட்டையே கொடுத்துடலாம். அப்படி இல்லை முட்டை கொடுக்காத இடத்துல வந்து நீங்கள் இந்த தம்மு உருண்டையை வச்சுருந்தா தம்மு உருண்டையை கொடுத்துடலாம். இது கொடுத்துட்டு ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் சேவலை ஃப்ரீயாக விட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணால் ஒரு 9:30 மணிக்காக பார்த்தா சேவலை பேடா ஓட்டுங்க இன்றைக்கி, சரிங்களா? பேடா ஓட்டுங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், பேடா ஓட்டும்போது எல்லா எல்லா விரல்லையுமே டேப் சுற்றிங்க. பேடா வந்து நீங்கள் குச்சியில் ஓட்டும்போது ஒரு சிலவங்க குச்சியில் ஓட்டுவாங்க. ஓட்டும்போது சேவலை அடிக்காதீங்க, சும்மா கீழே தட்டுங்க. டக்கு டக்குன்னு தட்டின்னு போனால் சேவல் போயிடும். அதுபோல் நீங்கள் சப்போஸ் அந்த மூளை காரணம்லாம் தள்ளும்போது சேவலை பொறுமையாக கையாளுண்டு பேடா ஓட்டுங்க. பேடா ஓட்டுங்க. இது பார்த்தா 21 நாள் தயார் வீடியோவில் ரெண்டாவது பேடா. இந்த ரெண்டாவது பேடா பார்த்தோன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு பேடா பார்த்தோன்னா என்ன சொல்லியிருப்பேன், உங்களுக்கு டைமிங் ஏற்ற மாதிரி பாதி இதில் போடுங்க. இப்போ 15 நிமிஷம் சண்டைனா, ஐ மீன் சாரி அதை சொல்லக்கூடாது, 15 நிமிஷம் காலானா ஒரு 7 நிமிஷம் 8 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் பேடா ஓட்டலாம்னு சொல்லிட்டு சொன்னீங்க. இப்போ இந்த ரெண்டாவது பேடா என்ன பண்ணீங்கன்னா 15 நிமிஷம் காலனாவே 15 நிமிஷமும் பேடா ஓட்டுங்க, சரிங்களா? நல்லா பேடா ஓட்டுங்க. சேவல் நல்லா தம்மு ஆற வரைக்குமே, நல்லா தம்மு ஆகுதுன்னா நல்லா தம்மு வாங்குற வரைக்கும் பேடா ஓட்டுங்க, சரிங்களா? காலையில் பேடா ஓட்டிடுங்க. ஓட்டிட்ட பிறகு கிட்டத்தட்ட ஒரு உங்களுக்கு 9:30 கையில் எடுத்தால் ஒரு 10 மணி வாக்கில் சேவலை காலை ஃபுட்டு கொடுத்துருங்க. காலை ஃபுட்டு பார்த்தோன்னா நேற்று உங்களை வந்து கிட்டத்தட்ட ஒரு 13 15 உருண்டை 17 உருண்டை வரைக்கும் காலை தண்ணி கொடுக்க சொல்லியிருப்பேன். இன்றைக்கி பார்த்தா ஓரளவுக்கு முக்கால் தீனியை கொடுங்க, ரொம்ப கொடுத்தாதீங்க. நேற்று பார்த்தா நீங்கள் கொடுத்து பார்த்தா ஃபுல் லோடாகிட்டு இருக்கும். இன்றைக்கி முக்கால் தீனி கொடுங்க. இந்த 13 உருண்டை 10 உருண்டை கூட கொடுங்க. கொடுத்துட்டு சேவலுக்கு தண்ணியை கொடுத்துட்டு நீங்கள் எடுத்து வாடியில் போடலாம். அப்படி இல்லையா உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கிற இடத்துல நீங்கள் சேவலை விடலாம். ஒரு 4.5 மணி நேரம் சேவலை ஃப்ரீயாக விட்ட பிறகு ஒரு 3 மணி 3:30 மணி வாக்கில் சேவலை கையில் எடுத்து நேற்றே இந்த பரவல் தேய்ப்பு கால் உருட்டுன்னு கழுத்து உருட்டுன்னு சொல்லிட்டு எல்லாமே எல்லா முறையும் பண்ணியிருப்பீங்க. இன்றைக்கி நீங்கள் எதுவுமே பண்ண போகிறதில்ல. சேவலை கயிறு கஷ்டம் மட்டும் போட போகிறீங்க. கயிறு கஷ்டம்னா அந்த காலை பார்த்தோன்னா ரொம்ப கட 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 கடன்னு களத்தில் ஒரு சில கழுத்து ஜோட்டு குத்து, ஐயோ எனக்கு இந்த குத்துன்னு சொன்னாவே ஏதாவது பக்குன்னு வரும் பொழுது கொஞ்சம் ரேரான காலுங்க வாங்கிச்சுன்னா வச்சுக்கோ, ஒரு சில சேவலுங்க கால் நடுக்கம் ஆகிடும். அந்தமாதிரி கால் நடுக்கம் ஆகிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி கயிறு கஷ்டம், இந்த மண் பறவைலாம் அதிகமாக போடணும் சேவலுங்களுக்கு. ஸோ அதனால் நேற்று நீங்கள் பறவையில் மண் பறவைலாம் போட்டிருப்பீங்க. இன்றைக்கி நீங்கள் கயிறு கஷ்டம். இந்த கயிறு கஷ்டம் எப்படின்னா, நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு 10 அடி 10 அடி கம்பம் ரெண்டு பக்கமும் ஒரு 5 அடி கேப்பில் நிற்க வச்சுட்டு சென்டரில் நல்லா கயிறையோ இல்லை நீங்கள் பழுப்பு கூட கட்டி வைக்கலாம். பழுப்பு கூட ஊஞ்சல் மாதிரி கட்டி வச்சுட்டு அது மேலே சேவலை நிற்க வச்சு கீழே பார்த்தா நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நல்ல மணலாக இருக்கணும், அது மேலே பையாக இருக்கணும். சப்போஸ் சேவல் கீழே மிஸ் ஆகி கீழே விழுந்தாலும் அதுக்கு எதுவுமே ஆகாத மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். அந்த மாதிரி நீங்கள் சேஃபான ஒரு இடத்துல நல்லா சேவலை அந்த கயிறுலேயோ பழுப்பையோ நிற்க வச்சு பொறுமையாக ஃபஸ்ட் டைமாக நீங்கள் சேவலுக்கு நீங்கள் போகிறீங்கன்னா ஒரு நிமிஷம் 2 நிமிஷமாக போடுங்க. அப்புறமா ஒரு சின்னதாக ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் கேப் விட்டு அதுக்கப்புறமா ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் போடுங்க. சரிங்களா? திருப்பியும் ஒரு நிமிஷம் கேப் விட்டு திருப்பி நீங்கள் 2 நிமிஷம் போடுங்க. ஃபஸ்ட்டு 1 நிமிஷம், அதுக்கப்புறம் 3 நிமிஷம், அதுக்கப்புறம் 2 நிமிஷம், கிட்டத்தட்ட ஒரு 6-7 நிமிஷம் நீங்கள் கயிறு கஷ்டம் போடலாம். இன்றைக்கி போட்டுட்ட பிறகு கொஞ்சம் சேவலை அப்படியே நீங்கள் உள்ளுக்கு தண்ணியை கொடுத்துட்டு, தண்ணி குடிக்கணும்னா எடுத்து மடமடலாம் கொடுக்காதீங்க, சும்மா ஒரு சினுக்கு தான் அதுமாதிரி கொடுத்துட்டு சேவலை ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் ஃப்ரீயாக விட்டு கரெக்டாக ஒரு 4 மணி டைமில் நீங்கள் கையில் சேவலை எடுத்து ஃபுல்லாக நல்லா உங்களுடைய பவரு, உங்களுடைய நல்ல வலுவெல்லாம் ஃபுல்லாக சேவல் மேலே காமிக்கிறீங்க தேய்ப்பில். ஏன்னா நீங்கள் காலையில் தேய்ச்சதில், அதனால் நீங்கள் இன்றைக்கி வந்து ஈவினிங்கில் தேய்க்க போகிறீங்க. தேய்க்கும் போது நல்லா ஒவ்வொரு கவுண்டிங்குமே வந்து கரெக்டான அழுத்தத்தில் லெஃப்ட்லேயும் ரைட்லேயும் கரெக்டாக போடுங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் வரைக்கும் தேய்ங்க சேவலை. நல்லா தேய்ச்சிட்டு சேவலை அப்படியே ஃப்ரீயாக விட்டுட்டு சாயங்காலமாக சேவலுக்கு அடமாவை கொடுத்துட்டு நீங்கள் தண்ணியை கொடுத்துட்டு சேவலை கூண்டில் போட்டலாம். இதுதாங்க 5வது நாளில் செய்யக்கூடிய தயார் முறை வீடியோ. இவ்வளோ நேரமும் நம்ம சேனலை முழுசாக பார்த்த, ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லா நல்ல வளங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள் பல கோடி. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதுபோல் நமக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சா என்னை போலவே யூடியூப் சேனல் வச்சுருக்க எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா இப்போது ஒருத்தர்கிட்ட ஒரு சின்ன தகவலை நம்ம சேகரித்து வைக்கிறது பார்த்தா அது பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா யாருமே அவ்வளோ சீக்கிரத்தில் சின்ன சின்ன நுணுக்கங்கள் கூட சொல்ல மாட்டிருக்காங்க. அதுபோல் இருக்கும்போது உங்களுக்கு கஷ்டப்பட்டு அவங்களுடைய டைம்லாம் ஒதுக்கி உங்களுக்கு சொல்கிறாங்கன்னா அதை நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நம்ம சேனலை கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷமாக பார்த்துட்டு வர எல்லாருக்குமே வந்து ஒரு சின்ன கேள்வி தான். இப்போ நம்ம சேனலை நீங்கள் பார்க்கும்போது எவ்வளோ மதிப்பு கொடுப்பீங்க? இப்போ 10க்கு எவ்வளோ மதிப்பு தரேன்னு சொல்லிட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். சரிங்களா? நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.